என் அன்பு குழந்தையே, இன்று உன்னுடைய அப்பா உன்னை தேடி உன் இல்லத்திற்கே வந்துவிட்டேன். இந்த நொடி உன்னுடைய வீட்டில் நான் காலடி எடுத்து வைத்து விட்டேனோ அந்த கணமே உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து விட்டது. என் கண்மணி, ஒரு அப்பாவாக உனக்கு நான் அனைத்து கடமைகளையும் செய்து உன்னுடைய கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்கவே நான் வந்திருக்கிறேன். சுயநலமற்ற என்னுடைய பிள்ளையின் வேண்டுதல்களுக்காகவும் எல்லாவற்றையும் என்னுடைய அப்பா பார்த்து கொள்வார் என்கின்ற நம்பிக்கைக்காகவும் எனக்காக நீ ஏற்றும் அந்த ஒற்றை விளக்கிற்காகவும் தான் நான் உன்னை தேடி உன்னுடைய வீட்டிற்கே வந்துவிட்டேன். என் செல்லமே, எனக்காக நீ ஏற்றும் அந்த விளக்கின் வெளிச்சத்தை போலவே உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக ஜொலிக்கப் போகின்றது. என்னையே நினைத்துக் கொண்டிருக்கும் என்னுடைய பிள்ளையின் வேண்டுதல்களை நான் நிறைவேற்றி வாழ்க்கையில் வெற்றியடைய வைக்கப் போகின்றேன். என்னை நினைத்து நீ பிரார்த்தனை செய்யும் அந்த தருணம், உன்னுடைய கண்களில் நீர் வடியும் அந்த கணம் உன்னுள் நான் நிறைந்திருப்பேன். உனக்கு புரியாததை நான் புரிய வைக்கவும், உன்னை நீண்ட காலமாக ஆட்டி வைக்கும் உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து உன்னை விடுவிப்பதற்காகவும் உன்னை காப்பாற்றவும் தான் நான் வந்திருக்கிறேன். உன்னுடன் நான் இருக்கின்றேன் என்பதை திரும்ப திரும்ப நான் உனக்கு நினைவுபடுத்திக் கொண்டேதான் இருக்கின்றேன். ஆனால் நீ என்னை உணராமல் எப்போதுமே கஷ்டங்களை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்றாய். போதும் குழந்தையே, கவலையை விடு. பயத்தை உன்னுடைய மனதிலிருந்து தூக்கி எறிந்து விடு. என்னை மீறி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒன்றும் நடந்து விடாது. குழந்தையே, நினைத்த வாழ்க்கையும் அமையாமல், கிடைக்கும் வாழ்க்கையையும் சந்தோஷமாக வாழாமல், பெற்றவர்களுக்காகவும் மற்றவர்களுக்காகவும் தன்னுடைய ஆசைகளை துறந்து வலிகளோடு வாழ்க்கையை நீ அனுதினமும் ரணத்துடன் கடந்து கொண்டிருக்கின்றாய். குழந்தையே, நான் உன்னை விட்டு எங்கும் போகவில்லை. உனக்குள்ளேயே தான் நான் இருக்கின்றேன். மகளே, வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் மாறி மாறிதான் வந்து செல்லும். உனக்காக முடிவு செய்யப்பட்டது எதுவோ அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. அதனால் இனி நடந்ததையே நினைத்து கவலைப்படுவதால் எவ்வித மாற்றமும் ஏற்பட போவதில்லை. உன்னுடைய வாழ்க்கை இன்றோடு முடிந்துவிட்டது. உன்னுடைய கடந்த காலம் இன்றோடு முடிந்துவிட்டது.
உன்னுடைய எதிர்காலத்தை வளமாக்குவதும் உன்னை செல்வ செழிப்புடனும் சகல சௌபாக்கியங்களுடனும் வாழ வைப்பது என்னுடைய பொறுப்பு. மனதில் கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே. அனைத்தும் சரியாகும் நேரம் வந்துவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கும். நடப்பவை அனைத்தும் இனி உனக்கு சாதகமாகவே அமையும். நீ கவலைப்படாமல் இரு என் செல்லமே, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். என் குழந்தையே, இப்போதெல்லாம் உன்னுடைய மனதில் நிம்மதியை தொலைத்துவிட்டு எதையோ தேடிக்கொண்டிருக்கின்றாய். குழந்தையே, ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். எதையும் யாரையும் இன்னொருவருக்கு கொடுத்து விட முடியும். ஆனால் நிம்மதியை மட்டும் மனிதன் தன்னிடமிருந்து மட்டும்தான் பெற்றுக்கொள்ள முடியும். உன்னுடைய மன அமைதியையும் மன நிம்மதியையும் வெளியில் தேடாதே, உனக்குள்ளேயே தேடு. நிச்சயம் அது கிடைக்கும். ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் சுமக்கும் இதயத்திற்குத்தான் தெரியும் ஏமாற்றத்தின் வலி என்னவென்று. எதிர்பார்ப்புகளே இல்லாமல் வாழ கற்றுக்கொள். ஏமாற்றங்களை சந்திக்க மாட்டாய். உன்னை சுற்றி இருப்பவர்கள் பச்சோந்திகள் தான். தாங்கள் தேவைக்காகத்தான் உன்னுடைய காலையும் பிடிப்பார்கள். தேவை முடிந்த பிறகு உன்னுடைய கழுத்தையும் பிடிப்பார்கள். குழந்தையே, முள்ளின் திறமையை பார். தன்னை காலால் மிதித்தவனையும் கையால் எடுக்க வைக்கின்றது. சிந்தித்து செயல்படு. எதிலும் அளவோடு இருந்தால் அவதிப்படவும் தேவையில்லை, அவமானப்படவும் தேவையில்லை. ஒருவர் உன்னை தாழ்த்தி பேசும்போது ஊமையாயிரு, புகழ்ந்து பேசும்போது செவிடனாயிரு. எளிதில் வெற்றி பெற்று விடுவாய். குழந்தையே, உன்னை புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கும் புரிந்து கொள்ள மறுப்பவர்களுக்கும் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உண்டு. ஒன்று காலம், மற்றொன்று மௌனம். சில சந்தர்ப்பங்களில் இழப்பதற்கும் தயாராக இரு. எதுவும் எளிதில் கிடைப்பதில்லை. ஒன்றை இழந்தால் மட்டுமே மற்றொன்றை பெற முடியும். சந்தோஷமாக இரு என் செல்லமே. உனக்கு தேவையானதை உன்னுடைய அப்பா வாரி வழங்கும் காலம் வந்துவிட்டது. இனி நீ நினைத்ததெல்லாம் நினைத்தபடியே உன்னுடைய கைகளில் கிடைக்கப் போகின்றது. எதற்காகவும் கவலைப்படாமல் உன்னுடைய மன நிம்மதியை உன்னுடைய மனதிற்குள்ளேயே தேடு. சந்தோஷமாக இருப்பதற்கு பழகிக்கொள்.
எதற்கும் கவலைப்படாதே. உனக்கு ஒரு ஆபத்து என்றால் உன்னுடைய அப்பா அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன். நிச்சயமாக உனக்கு ஓடி வந்து என்னுடைய பிள்ளைக்காக என்னுடைய உதவிக்கரங்களை நான் நிச்சயமாக நீட்டுவேன். நீ கவலைப்படாமல் இரு என் கண்மணி, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எதுவும் எதர்ச்சையாக நடந்து விடுவதில்லை. எதுவும் திட்டமிடாமல் விபத்தாகவும் நடந்து விடுவதில்லை. எல்லாவற்றிற்கும் ஒரு காரண காரியம் உண்டு. வாழ்க்கையில் நடக்கும் எல்லா விஷயங்களிலும் ஒரு அர்த்தம் புதைந்திருக்கும். சில நிகழ்வுகள் உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். சில நிகழ்வுகள் உனக்கு வருத்தங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கலாம். இவை அனைத்தும் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடப்பவைதான். ஆனால் ஒரு சிலர் அதனை புரிந்து கொள்வார்கள், இன்னும் ஒரு சிலர் அதனை புரிந்து கொள்ள முடியவில்லையே என்று புலம்புவார்கள். எல்லாவற்றிற்கும் ஒரு காரண காரியம் உண்டு, அர்த்தங்கள் உண்டு என்றால் என் வாழ்வில் நடந்த எதிர்மறையான நிகழ்வுகளுக்கு ஒரு காரணம் உண்டா? அத்தனை பாவங்களை நான் செய்து விட்டேனா? அத்தனை கர்ம வினைகளை சுமந்து கொண்டிருக்கிறேனா என்று மீண்டும் கேட்பாய். எனக்கு தெரியும். சரி, ஒன்றை கூறு. உன் வாழ்க்கையில் இப்பொழுது நல்ல நிகழ்வுகள், கெட்ட நிகழ்வுகள், உனக்கு நன்மை தருபவை, தீமை தருபவை என்று எதை கொண்டு பிரித்து வைக்கின்றாய்? உன்னை சுற்றி பல நிகழ்வுகள் நடக்கின்றன, அவ்வளவுதான். அவை நல்லவையா கெட்டவையா என்று உன்னால் எதுவும் முடிவு செய்ய முடியாது. ஏனென்றால் அது தற்போது கெட்டவையாக தோன்றலாம். ஆனால் பிறகு உன் வருங்காலத்தில் அதுவே ஒரு நல்லவைக்கான வித்தாக அமையும். ஒரு குழந்தை தன் தாயிடம் அழகான கத்தி வேண்டும் என்று அடம் பிடிக்கிறது. ஆனால் அந்த தாய்க்கு தெரியும் அந்த கத்தி ஆபத்தானது என்று. அதனால் தாய் கத்தியை தருவதற்கு மறுக்கிறாள். ஆனால் அந்த குழந்தை விடுவதாக இல்லை, அடம்பிடித்து செல்கின்றது. அது ஆபத்தானது என்று எடுத்து கூறினால் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் அந்த குழந்தைக்கு இல்லை. இப்போது அந்த தாய் அறிவுரை கூறி பார்க்கிறாள், செல்லுபடியாகவில்லை. எனவே சரி, நான் உனக்கு பிறகு வாங்கி தருகிறேன் என்று சொல்கிறாள். இதனால் அந்த குழந்தை சமாதானமாகும் அல்லது காலப்போக்கில் மறந்துவிடும். இதுவே அந்த தாய் எடுத்த முடிவு. அப்போதைக்கு அந்த தாய் இதை வைத்தே சமாதானப்படுத்துகிறாள். அப்படியும் அந்த குழந்தை கேட்கவில்லை என்றால் அந்த தாய் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? தான் பெற்ற பிள்ளை தன் கண்முன்னே கண்ணீர் வடிக்கின்றது அல்லது அடம் பிடிக்கின்றது. அதனால் அந்த தாய் கத்திக்கு பதிலாக பாதுகாப்பான வேறு ஏதாவது விளையாட்டுப் பொருளை கொடுப்பாள்.
அந்த குழந்தை மனதை மாற்ற முயல்வாள். அந்த குழந்தையை பொறுத்தவரை இது ஒரு சோகமான முடிவுதான். தான் கேட்டது தனக்கு கிடைக்கவில்லை என்று அந்த குழந்தைக்கு தோன்றும். எனவே இந்த நிகழ்வு தனக்கு துக்கமான ஒரு நிகழ்வாக அந்த குழந்தை கருதும். ஆனால் உண்மை என்னவென்று உனக்கு புரிகின்றதல்லவா? ஒரு ஆபத்தை தன் குழந்தையிடமிருந்து தள்ளி வைத்திருக்கின்றாள். இதை ஆயிரம் முறை ஆயிரம் வழிகளில் அந்த குழந்தைக்கு எடுத்துச் சொன்னாலும் அந்த குழந்தைக்கு புரியாது. அதற்கான மனப்பக்குவம் அந்த குழந்தைக்கு இல்லை. சிறிது காலம் சென்ற பின் அந்த குழந்தை அதனை புரிந்து கொள்ளும். ஆனால் அதற்காக அந்த குழந்தை அந்த தாயிடம் சென்று நன்றியோ மன்னிப்போ கேட்பதில்லை. இதுவே வாழ்க்கை. ஆகையால் உன் வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் நன்மைக்கே.